அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கயமை, kural எண் 1074. அச்சமே கீழ்களது ஆசாரம், எச்சம் அவா உண்டேல் உண்டாகும் சிறிது. பயம் என்பதே கீழ் மக்கள் தீயவர்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களிடம் ஆசையை தூண்டினால் சிறிது ஒழுக்கம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு, ஒழுக்கம் வருவதற்கான சிறிய வாய்ப்பும் உண்டு. Bad people are disciplined by creating fear. There is a small little possibility of disciplining them by creating desire. இதற்கு என்னுடைய துடிப்பா, பயத்தால் பணிவார் தீயர், ஆசை காட்டியும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தலாம். பயத்தால் பணிவார் தீயர், ஆசை காட்டியும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தலாம். இந்த லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? குறிப்பா எதிர்கட்சிகள் ஆளும் கட்சியை பார்த்து வழக்கமாக சொல்லக்கூடிய குறைதான். எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்தாலும் தங்களுடைய ஆட்சி காலத்தில் அது எப்படி சந்தி சிரித்தது என்பதை மறந்தும் கூட ஆளுங்கட்சியை பார்த்து எதிர்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டு தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு, அதை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான குறிப்பு தான் இந்த kural உள்ளது. இதுல ஆசாரம் என்ற ஒரு சொல் இருக்குது. அச்சாரம், அச்சாரியார் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அது வடமொழி சொல்லுன்னு சொல்றோம். அந்த வடமொழி சொல்லை இச்ச தூக்கிட்டு ஆசாரம் என்று தமிழ் சொல்லாக ஐயன் எங்க உபயோகப்படுத்திருக்கிறார். அந்த கீழ்கள் அது அப்படின்னு சொல்றாரு. கீழ் மக்கள் மேன்மக்கள் யாருன்னா, நல்ல குணமுடையவர் நன்னடத்தை உடையவர் மேல் மக்கள், கீழ் நடத்தை உள்ளவர்கள் கீழ் மக்கள் அப்படிங்கிறதா சொல்றாங்க. ஆசார கோவைன்னே ஒரு நூல் இருக்கு. அதுல எப்படி ஒழுக்கத்துடன் வாழ்க்கையில வாழ்றதுன்னு இருக்கு. அதுல ஒரு செய்யுள் நான் படிச்சேன். அதனுடைய பொருள் என்னன்னா, வயதில் முதியவர்கள், ஏழைகள், சிறையில் இருப்பவர்கள், பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டு தான் நீ உணவு உண்ண வேண்டும் என்று ஒரு ஒழுக்க கோட்பாடு இருக்கு. இது நம்ம ஔவையாரு, நீதி நூல், நன்னறி, நீதிநெறி விளக்கம் இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு அறிவுரைக்கு பஞ்சமே கிடையாது. ஒழுக்கத்துடன் வாழ்றது எப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய கத்துக் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்து மற்றவங்களை பார்த்து நடந்துக்கலாம். ஆனா அப்படி வாழ்றது எல்லாராலும் முடியுமா? தானாகவே ஒரு ஒழுக்கத்துடன் வாழக்கூடிய அளவுக்கு மனதில் ஒரு உறுதியும் தெளிவையும் திண்மையும் இருக்குதா எல்லாத்துக்கும் அப்படின்னா, அப்படி இருந்தா அவங்க மேல் மக்கள், அப்படி இல்லைன்னா அவங்க கீழ் மக்கள். அப்படி இல்லாதவங்களை எப்படி திருத்துறது, எப்படி அவங்களுக்கு நன்னெறிப்படுத்துறது அப்படிங்கிறது தான் இந்த kural இருக்கக்கூடிய இரண்டு வழிமுறைகளை சொல்றாரு ஐயன்.
ஒன்று, அச்சம் ஏற்படுத்தணும். ரெண்டாவது, அவ ஆசையை உண்டாக்கணும். அச்சம் ஏற்படுத்துறதுனா எப்படின்னா, சாலையில நடந்து போயிட்டு இருக்கிற மூதாட்டிக்கிட்ட அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ஒரு செயினை டூ வீலர்ல ரெண்டு பேர் வந்து புடுங்கிட்டு போறாங்க. இவங்களை கண்டவுடன் சுட உத்த போடணும். எங்க சுடணும்? தலையில சுட்டக்கூடாது, நெஞ்சில சுட்டக்கூடாது, செத்து போயிடுவான். காலில் சுடணும், கையில சுடணும். கையில சுட்டா திரும்பி திருடவே முடியாது, காலில் சுட்டா அவன் வண்டியில போகவே முடியாது. இப்படி சுடணும், இப்படி உத்தரவு போடணும். அதே மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எவன் எவன் சின்ன குழந்தைகளை கற்பழிக்கிறானோ அவனுடைய ஆண்குறிய அறு தெரியணும் நேரடி ஒளிபரப்புல. அதே மாதிரி எவன் எவன் கொலை செய்கிறானோ, எந்த வகையில் அவன் மற்றவர்களை கொலை செய்கிறானோ அந்த வகையிலேயே அவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஒருத்தன் போய் மற்றவங்களை தீ வச்சு எரிச்சானா இவனும் தீ வச்சு எரிக்கப்பட வேண்டும். கத்தி எடுத்து குத்துனானா, நேற்று வந்து ஒருத்தன் 25 முறையோ 30 முறையோ ஒரு பெண்ணை குத்திருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருக்குது நீதிமன்றம். உண்மையிலேயே அந்த நீதியரசரை நான் பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். ஆனா தூக்கு தண்டனை கொடுக்க கூடாது. அதே 23 முறை அவனையும் கத்தியால குத்தி அவனை சாக வைக்கணும். இப்படி பண்ணா எங்கேயாவது தப்பு நடக்குங்களா? இப்படிப்பட்ட சட்டம் கொண்டு வர வேண்டாமா? நம்ம 110 விதிகளின் கீழ் கொண்டு வரணுமா கூடாதா? நம் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக இதில் திகழ வேண்டுமா கூடாதா? அப்படிப்பட்ட சட்டம் வந்தால்தான் அச்சப்படுவார்கள். அரபு நாடுகள் ஏன் நான் போட்டேன்னா, எங்கேயாவது அங்க குற்றம் நடக்குதுன்னு ஏதாவது செய்தி வந்திருக்குங்களா? அமெரிக்கால வருது, இங்கிலாந்துல வருது, ரஷ்யால வருது, பிரான்ஸ்ல வருது, எல்லா நாடுகளிலும் வருது குற்றம். அங்க ஏதாவது குற்றம் நாம் கேள்விப்பட்டிருக்கோமா? ஏன்னா கசையடி கிடைக்கும், பொது இடத்துல வச்சு கல்லெறிஞ்சு கொள்ளுவாங்க. ஏன்னா அப்படி பண்ணணும்னு தோணுமா? அந்த அச்சம் மக்கள்கிட்ட இருந்ததுன்னா கீழ் மக்கள்கிட்ட அவங்க ஆசாரமா நடப்பாங்க, ஒழுக்கமா நடப்பாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க. இன்னொரு வழிமுறை என்னன்னா, அவனுக்கு ஆசையை தூண்டுறது. எப்படிங்க போய் ஆசையை தூண்டுறது? நீ நேர்மையாக நடந்தால் உன் பிள்ளைகளுக்கு கட்டணம் கிடையாது பள்ளியில். நீ நேர்மையாக நடந்து எங்கு எது கண்டுபிடித்து நீ கொண்டு வந்து கொடுத்தாலும், யாராவது தவறு விட்டு கொடுத்தாலும், அல்லது யாராவது எங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிற கள்ளச்சாராயம் காய்ச்சாங்க போன்ற தப்பு பண்ற விஷயங்களை பத்தி நீ துப்பு கொடுத்தாலும் உனக்கு பெரிய சன்மானம் வழங்கப்படும், உனக்கு பெரிய பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஆசையை தூண்டுறது. மேலும் ஏன் ஜப்பான்ல வந்து எல்லாம் ஒழுக்கமா இருக்காங்க அப்படின்னா, அந்த ஒழுக்கு குறைவா நடக்கிறதே அவங்களுக்கு வந்து மனிதத்தன்மையே கிடையாது, ஜப்பானியரே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பற்றை, நாட்டுப்பற்றை, இனப்பற்றை ஏற்படுத்தி தமிழுக்கு என் தமிழனுக்கு என்று தனி குணம் ஒன்று, அந்த குணத்திலிருந்து அந்த பண்பாட்டிலிருந்து நீ விலகி நடந்தினா உன்னை சீ என்று காரி துப்பும் இந்த உலகம், இந்த தமிழன் உன்னை விலக்கி வைத்து விடும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தமிழ் இனம், தமிழ் பண்பாடு உச்சத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டா அதிலிருந்து விலகி போயிடுவோம், விலகி போகக்கூடாது அப்படிங்கிற ஆசையில் அவங்க தொடர்ந்து இருப்பாங்க.
இந்த மாதிரி அச்சம் உண்டாக்கியோ ஆசையை தூண்டியோ கீழ் மக்களை ஒழுக்கப்படுத்த வேண்டும். ஆனால் மேல் மக்கள் தாமாகவே ஒழுக்கமாக இருப்பார்கள் அப்படிங்கறதான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான விளக்கம். கீழ் மக்களை இப்படி பண்ணியாவது மேல் மக்களாக்கணும்னா தொடர்ந்து வரக்கூடிய அந்த சமுதாயம் வந்து மேல் மக்கள் நிறைந்த சமுதாயமாக இருக்கும் அப்படிங்கறதான் ஒரு அற்புதமான பொருள் இந்த குறள்ல. அச்சமே கீழ்களது ஆசாரம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திராவிடம், சேலம், கள்ளக்குறிச்சி, நடைபாடம் நாள்தோறும். நன்றி. Dr செல்வகுரு யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.